வணக்கம். ஸ்ரீ அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழ் திருச்செந்தூர் முருகன் புகழ்பாடும் 53வது பாடல். படர்புவியின் மீது மீறி வஞ்சகர்கள் வியனிலுரை பானுவாய் வியந்துரை பழுதில் பெருசீல நூல்களும் தெரிசங்க பாடல் பனுவல் கதை காவியமாமென் கலை திருவள்ளுவ தேவர் வாய்மை என்கின்ற பழமொழியை ஓதியே உணர்ந்து பல் சந்தமாலை மடல் பரணி கோவையா கலம்பகம் முதலுலது கோடி கோள பிரபந்தமும் வகை வகையிலாசு சேர் பெருங்கவி சண்டவாயு மதுர கவிராஜனானின் வெண்குடை விருது கொடி தாளமேள தண்டிகை வரிசையோடுலாவுமால கந்தை தவிர்ந்திடாதோ அடல் பொருது பூசலே விளைந்திட எதிர்பொறாவனாமலேக சங்கர அரஹர சிவா மகாதவென்று நீ அன்று சேவித்தவனீ வெகு காலமாய் வணங்கியும் உள்ளுருகி வெகு பாசகோச சம்பிரம அதிபலகடோரமாசலந்தர நொந்து வீழ உடல் தடியுமாழி தாவெனும் புய மலர்கள் தசநூறு தாளிடும் பகலொரு மலரிலாது கோவணிந்திடு செங்கன் மாலுக்குதவிய மகேசர் பால இந்திரன் மகளை மணம் மேவி வீறு செந்தில் உரிய அடியேனை ஆள வந்தருள் தம்பிரானே, வந்தருள் தம்பிரானே. பாடலை கேட்கும் அனைவருக்கும் முருகன் அருள் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.